நேற்று முன்தினம் பேசுகின்ற போது ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முஸ்லிம்களுடைய விவாக விவாகர சம்பந்தமாக பேசினார் அது காலத்துக்கு காலம் இந்த சமூகத்திற்கு எதிராக பேசப்படுகின்ற ஒரு விடயம் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அதிலே திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் அவைகள் முஸ்லிம் சமய கலாச்சார கிளம் ஜமிய துளமா கல்வி அமைச்சு நீதி அமைச்சு எல்லாம் இணைந்து செய்ய வேண்டிய விஷயம் அவைகளை பேசி ஒரு சமூகத்திற்கு எதிராக ஒரு சமூகத்தினுடைய உணர்வுகளை தூண்டுகின்ற நடவடிக்கைகளுக்கு நாங்கள் இடமளிக்க கூடாது ஆகவே அதிலே குறைகள் இருந்தால் எம்எம்டிஏ எம் திருத்தப்பட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம் அதை செய்யப்பட வேண்டும் அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஜம்மிய திருளம் அதே போன்று முஸ்லீம் கல்ச்சரல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி முஸ்லீம் மெம்பர்ஸ் ஆஃப் பாலிம மினிஸ்ட்ரி ஆஃப் ஜஸ்டிஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் அதை சேர்ந்து செய்ய முடியும் அதை விடுத்து இந்த சபையிலே வந்து ஒரு ஒரு அவருடைய முஸ்லீம்களுடைய மனதை புண்படுத்துகின்ற விதத்திலே பேசிவிட்டு அதற்கு முஸ்லிம் சமூகத்தின் சார்பிலே அது தொடர்பான விளக்கங்களை கேட்கின்ற போது மிக கேவலமாக மோசமாக ஒரு பைத்தியகாரனை போல தன்னுடைய அறிக்கைகளை விடுவதன் மூலம் இது தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலே ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தும் உண்மையிலே அவளுக்கு ஒரு அவருக்கு அந்த பாராளுமன்ற ஒரு மூளைக்கோளாறு இருக்கிறதா என்று கூட எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே இது விடயத்திலே உரிய கவனம் செலுத்த வேண்டும் பாராளுமன்றத்திலே தனக்கு இருக்கின்ற அந்த உரிமையை பயன்படுத்தி ஒரு முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு மார்க்கத்திற்கு எதிராக இவ்வாறு கீழ்த்தரமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அவர்களுக்கு பேச்சுக்கள் கொடுக்காமல் தடுக்கப்பட வேண்டும் அவருடைய உடனடியாக வைத்தியசாலைக்கு அனுப்பியவருடைய மூளையை பரிசோதனை செய்யுங்கள் தயவு செய்து ஆகவே இது இனங்களுக்கு பிளவுகளை ஒன்று சொல்லி வைக்க விரும்புகிறேன் வெளிகளிலே இமயமாய் நிமிர்ந்து நிற்கும் உங்கள் ஆர் டிவி தமிழ் ஆர்டிவி தமிழ்